அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வுட்டில் வந்து பெயிண்ட் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ, பட்டி பார்க்குறது எப்படி பட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி wood primer போட்டிருப்பீங்க, டோரில் பார்த்தீங்கன்னா wood primer போட்டிருப்பீங்க. ஃப்ளாட்டாக இருக்கிற இடத்துல வந்து நம்ம பட்டி தகடு வச்சு பட்டி பார்க்கலாம். அந்த மாதிரி காடி இருக்கிற இடத்துல நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, பட்டி பார்க்காம அப்படி டைரெக்டாக அடிச்சிங்கன்னா அந்த இடம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரஃப்னஸ் இருக்கும், உங்களுக்கு அது ஃபினிஷிங் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 2 இன்ச்சு ப்ரெஷ்ஷு, ஃப்ளாட் ப்ரஷ் எதனா எடுத்து அந்த காடிக்கெல்லாம் ஃபுல்லாகவே பட்டியை ப்ரெஷ்ஷாலே தொட்டு ஒரு கூட அப்ளை பண்ணிங்க. ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் தகடால் வச்சு பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது, ஏன்னா எனாமல் அடிக்கும் போது சூப்பராக இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து அது எப்படி பார்க்குறதுன்னு தெரியாமல் நீங்கள் அதை விட்டுறீங்க. விட்டுட்டு ஃப்ளாட்டாக இடத்துல மட்டும் பட்டி பார்த்துட்டு அப்படியே டைரெக்டாக அப்ளை பண்ணிடுறீங்க. அது பண்ணும்போது பட்டி பார்த்த இடத்துல ஃபினிஷிங்காக இருக்கும், மீதி பட்டி பார்க்காத இடத்துல அந்த ஒரு மாதிரியா ரஃப்னஸ் அந்த அளவுக்கு லுக் இருக்காது. அதுக்காக தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பிறகு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி பட்டி தகடு எடுத்து ஃபுல்லாக ஒரு கடை அப்ளை பண்ணிங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தேய்ச்சிட்டு ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து எனாமல் போடலாம். அந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு வந்து எனாமல் போடும்போது ஃபினிஷிங் வந்து அந்தளவுக்கு கதை டோர்லாம் பார்த்தீங்கன்னா எந்த டேமேஜும் ஆகாது, சீக்கிரமாக வேஸ்டேஜ் ஆகாது. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து டோரில் பட்டி பார்க்கறத பற்றி இந்த வீடியோ இது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts. Janu Arts பார்த்தீங்கன்னா JANUARTS, Janu Arts. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.